கசப்பு இல்லாத பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். பொடி பொடியாக அரிஞ்சு உப்பு போட்டு ஒரு கால் மணி நேரம் பிசைஞ்சு ஊற வச்சுருக்கேன். ஒரு வடை சட்டியில், மண் சட்டியோ இல்லை ஏதோ ஒரு சட்டியில் வச்சுட்டு நூறு எம்எல் நல்லெண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் போட்டு அந்த உப்புல போட்டு பிசைஞ்சிருக்கிற பாவக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருகி விடாமல் இந்த கலரில் எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். மண் சட்டியில் செஞ்சால் இன்னும் நல்லா சுவை கூடுதலாக இருக்குது. அதே எண்ணெயில் கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, பூண்டு ஒரு ஒரு இருபதுலேருந்து இருபதுலேருந்து முப்பது பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பூண்டு வெங்காயமும் வரமிளகா ரெண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக, அப்புறம் வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு எடுத்து பத் பன்ன பத்து பன்னெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம். அது கூட உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன், ம மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன் குழம்பு மிளகாத்தூள். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, தக்காளி நான் போடலை, புளி குழம்புனால தக்காளி போடலை. பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்க பாவக்காவும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய சைஸ் புளி சொல்லி சொன்னேன்ல, அதை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கோங்க தண்ணியை. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வெல்லம், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் போட்டிருக்கேன். அப்புறம் இட்லி பொடி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கெட்டியான பிறகு கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி இலை போட்டு தூவி எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மண் சட்டியில் செய்கிறனால அப்படி ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதி வந்துச்சு. சூப்பராகவும் இருந்தது டேஸ்ட்டு. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி சமையல் வேணுன்னா நம்ம சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.